தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் மறக்க முடியாத நினைவலைகள் சிறப்பு தொகுப்பினை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News Mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. குங்கும பொட்டின் மங்கலம், நெஞ்சம் இரண்டின் சங்கமம் என்ற மறக்க முடியாத எவர்கிரீன் பாடலை இன்று கேட்டாலும் சரி, நினைத்தாலும் சரி, ஐயா TMS, அம்மா பி சுசீலா அவர்களின் பின்னணி குரலாக செவி குளிர வந்து போனாலும் வெண்ணிற சேலையில் நளினமான நடனத்துடன் செல்வி Jayalalitha அவர்களும் கோட் சூட் சகிதமாக அலட்டல் இல்லாத நாட்டியத்துடன் மக்கள் திலகம் MGR உம் கலர்ஃபுல்லாக தோன்றிவிட்டுத்தான் மறைவர். இவ்வாறு மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர்கள் இருவரும் இணைந்து நடித்த Kudiyiruntha koil என்ற இத்திரைப்படத்தின் இப்பாடலை எழுதியவர் கவிஞர் வாலிதான் என பலரும் நினைத்துக் கொண்டிருந்த வேளையில்தான், இல்லை இல்லை, இப்பாடலை எழுதியது வெறும் 20 வயதை எட்டிய இஸ்லாமிய இளம்பெண் ஒருவர்தான் என்ற தகவல் பரவி பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திவிட்டுதான் சென்றது எனலாம். இஸ்லாமிய பெண்கள் சிலரும் சினிமா துறையில் அடியெடுத்து வைப்பது இன்றும் கூட அவ்வளவு எளிதல்ல என்ற காலகட்டம் உள்ள நிலையில் 1967ஆம் ஆண்டிலேயே திரைப்படத்திற்கு பாடல் எழுதிய முதல் பெண் பாடலாசிரியர் என்ற மாபெரும் பெருமையை பெற்றவர்தான் அம்மா Roshanara Begum ஆவார். ரசிக பெருமக்களிடம் மாபெரும் வரவேற்பை பெற்ற இப்பாடல் மூலம் புகழின் உச்சாணி கொம்பில் பாடலாசிரிய மகாராணியாக மாறிப்போன Roshanara Begum அவர்கள் இன்னும் பாடல்கள் பல படைப்பார், கலை உலகின் பேரரசியாக வலம் வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் இத்திரைப்படத்தின் ஆகச்சிறந்த இப்பாடலை அவருடைய முதலும் கடைசியுமான பாடலாக மாறிப்போனது திரை உலகிற்கு மாபெரும் இழப்பு மட்டுமின்றி ரசிகர்களுக்கும் பெரும் ஏமாற்றமாகத்தான் அமைந்து போனது என்றும் கூறலாம். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளுக்கு காரண ராணியாக விளங்கும் அம்மா Roshanara Begum நினைவலைகள் போற்றும் சிறப்பு தொகுப்பை சற்று காண்போம். 1949ஆம் ஆண்டு தமிழகத்தின் கொங்கு மண்டலமாம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இஸ்லாமிய குடும்பத்தைச் சேர்ந்த ஷேக் முஸ்தபாவின் செல்ல மகளாக பிறந்தவர்தான் நமது நினைவலைகள் பாடலாசிரியர் ராணி அம்மா Roshanara Begum ஆவார். தந்தை ஷேக் முஸ்தபா வானவர் கோயம்புத்தூரின் மிக பிரபலமான மோட்டார் நிறுவனமான ஷைனிங் ஸ்டார் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் அதிபரும் ஆவார்.
தாயாரானவர் பிரபல மருத்துவரும் கூட. இவ்வாறு கல்வியும் உயர் பொறுப்புகளும் மிக்க வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்த செல்வ மகளான Roshanara Begum அவர்கள் கோவையின் செயின்ட் பிரான்சிஸ் கான்வென்ட்டில் ஆங்கில வழி கல்வியை இனிதே தொடர்ந்தவராவார். இயற்கையிலேயே நல்ல குரல் வளம் படைத்தவராகையால் இஸ்லாமிய பாடல்கள் மட்டுமின்றி திரை இசை பாடல்களையும் மிக அற்புதமாக பாடும் வல்லமையையும் நன்கு பெற்றிருந்தார். இதன் பேரில் மகள் ரோஷனரா பேகத்தின் இசை ஆர்வத்தை கண்ட பெற்றோரும் அதற்கு தடையேதும் விதிக்காமல் பிரபல சங்கீத குருமார்களான கைலாசம் உள்ளிட்டோரிடம் சங்கீத பயிற்சியை முறைப்படி கற்றுக்கொள்ள அனுமதித்தனர். இவ்வாறு சங்கீத பயிற்சியை மேற்கொண்டு வந்த சிறுமி ரோஷனரா அவர்களும் கற்ற கலையை வெளிப்படுத்தும் வண்ணம் தான் கல்வி பயின்ற பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் பாடல் போட்டிகளில் கலந்து கொண்டு முதன்மை மாணவியாக எண்ணற்ற பரிசுகளையும் வென்றே வந்தார். பாடல் பாடும் திறனுடன் கவித்துவ சிந்தனைகளும் தோன்ற பின்னர் நாட்களில் தானே பாடல்களை எழுதி பின்னணி குரலும் தந்து சில இசைத்தட்டுகளையும் சங்கீதத்தின் மீது பெரும் ஈடுபாடு உடைய தந்தை ஷேக் முஸ்தபா ஆதரவுடன் வெளியிட்டும் வந்துள்ளார். இது மட்டுமின்றி சினிமா பின்புலம் கொண்ட அருட்செல்வர் ஏ.பி. நாகராஜன், தயாரிப்பாளர் G.N.Velumani மற்றும் இசையமைப்பாளர் M.S.Vishwanathan ஆகியோர் Roshanara Begum தந்தை ஷேக் முஸ்தபா அவர்களுக்கு நெருங்கிய நண்பர்களும் கூட. இதன் பேரில் கோவையில் இயங்கி வந்த பக்ஷி ராஜா ஸ்டூடியோ உள்ளிட்ட தயாரிப்பு நிறுவனங்களுக்கு பணி நிமித்தம் காரணமாக கோவை வரும் இவர்கள் ஷேக் முஸ்தபா வீட்டிற்கு சென்று சந்திக்காமல் திரும்ப மாட்டார்களாம். அந்த அளவுக்கு நட்பு பாராட்டி வந்துள்ளனர். இதன் அடிப்படையில் தனது வீட்டிற்கு வரும் MS விஸ்வநாதனிடம் மகள் ரோஷனரா பேகத்தின் பாடும் திறனையும் கவித்துவத்தையும் கூறி மகிழ்ச்சியடைந்து வந்த தந்தை ஷேக் முஸ்தபாவின் பாசத்தை மதித்தவரான MSV அவர்கள் ரோஷனராவை பாடச் சொல்லி கேட்டும் பாடல் வரிகளை வாசிக்கச் சொல்லி கூறியும் அதனுள் சில திருத்தங்களை வெளிப்படுத்தி பாராட்டியதோடு மட்டுமில்லாமல் பாடலாசிரியராக உயரும் அளவுக்கு ஒரு ஏணியாகவும் இருந்திருக்கிறார் என்றும் கூறலாம். இதனைத் தொடர்ந்து தந்தையின் மற்றொரு நண்பரான ஏ.பி. நாகராஜன் அவர்கள் தான் தயாரித்து இயக்கிய நவராத்திரி என்ற திரைப்படத்தில் ரோஷனராவிற்கு வாய்ப்பளிக்க முயன்ற வேளையில் அது ஏனோ சில பல காரணங்களால் நிறைவேறாமலேயே சென்றது. இவ்வேளையில்தான் 1968 சரவணா ஸ்கிரீன்ஸ் தயாரிப்பில் ஷம்மி கபூர் நடிப்பில் வெளியான சைனா டவுன் என்ற ஹிந்தி திரைப்படத்தின் கதையை தழுவி K.Shankar இயக்கத்தில் மக்கள் திலகம் MGR, ஆனந்த் மற்றும் பாபு என இரட்டை கதாபாத்திரங்களில் தோன்றி நடித்த Kudiyiruntha koil என்ற திரைப்படத்தில் Roshanara Begum பாடல் எழுத அனுமதிக்க வேண்டுமென அத்திரைப்படத்தின் இசையமைப்பாளர் M.S.Vishwanathan அவர்கள் அழுத்தமாக சிபாரிசு கொடுக்க, இதன் பேரில் சென்னை வந்த Roshanara Begum அவர்களும் காட்சி அமைப்பை உட்கிரகித்துக் கொண்டு பாடலை எழுத ஆரம்பித்தார்.
அதுவும் எப்படியெனில், குங்கும பொட்டின் மங்கலம் நெஞ்சம் இரண்டின் சங்கமம் என்ற பல்லவியை எழுத அதை கேட்ட திரைப்பட குழுவினருக்கு ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சியே வெளிப்பட்டது. ஏனெனில் இத்திரைப்படத்திற்கு ஏற்கனவே வைத்த பெயர் சங்கமம் என்றாகும். இதை பற்றி அறியாத பேகம் அவர்களும் தனது பல்லவியில் அப்படத்தின் பழைய பெயரை குறிப்பிட்டு எழுதியது சென்டிமெண்டாக அனைவருக்கும் பிடித்து போக, பின்னர் முதல் பெண் பாடலாசிரியர் என்ற பெருமையை பெற்று தமிழ் திரையுலக பாடல் கவிஞராக நிலை பெற்றுதான் போனார் செல்வி Roshanara Begum அவர்கள். ஆனால் திருஷ்டி பட்டுவிட்டது என்பார்களே, அதை போலவே வேறு சில பல காரணங்களால் Roshanara Begum எழுதிய பாடல் மாற்றப்பட்டு வேறொரு பாடல் ஒன்று படமாக்கப்பட்ட வேளையில் தயாரிப்பாளர் GN வேலுமணியின் பிடிவாதத்தால் Roshanara Begum எழுதிய அப்பாடலை மீண்டும் இடம்பெற்று காட்சி பதிவுகள் வெற்றிகரமாக படமாக்கப்பட்டன. GN Velumani அவர்கள் மட்டும் தலையிடாமல் இருந்திருந்தால் ஒரு சிறந்த பெண் கவிஞரின் பாடல் வரிகளை யாரும் ரசித்திருக்க முடியாது. மட்டுமில்லாமல் குங்கும பொட்டின் மங்கலம் என்ற பாடலும் மங்கலமாக நிலைபெற்றும் போயிருக்காது என்றே கூற வேண்டும். குடியிருந்த கோயில் திரைப்படத்தின் வாயிலாக நான் யார் நான் யார் நீ யார் என்ற பாடலை எழுதி திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் புலவர் புலமைப்பித்தன் என்பது கூடுதல் தகவலாகும். குடியிருந்த கோயில் திரைப்படம் வெளியாகி Kunguma Pottin Mangalam என்ற பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட்டான நிலையில் அக்கால காதல் ஜோடிகளின் மனம் கவர் பாடலாக பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்கத்தான் ஆரம்பித்தது எனலாம். இதனைத் தொடர்ந்து மக்கள் திலகம் MGR உம் திரைப்பட குழுவினரும் Roshanara Begum அவர்களை பாராட்டி மகிழ்ந்திருக்கிறார்கள். இதனை முன்னிட்டு தயாரிப்பாளர் GN Velumani, இசையமைப்பாளர் MSV அவர்களுக்கு மனதார தனது ஆத்ம நன்றியை தெரிவித்த ரோஷனராவிற்கு இதன் பின்னர் பாடல் எழுத வாய்ப்புகள் தேடி வந்தும் அதையெல்லாம் தவிர்த்த அவருக்கு இருந்த ஒரே ஆசை ஒரு திரைப்படத்திற்கு கதை, வசனம் மற்றும் பாடல்கள் எழுத வேண்டும் என்பதுதான். அவருடைய இந்த ஆசை ஆசையாகத்தான் வளர்ந்ததை தவிர இறுதி வரை நிறைவேறாமல் போனது வருத்தமே. Vijayalakshmi pictures, AVR pictures, Bharat movies என எண்ணற்ற தயாரிப்பு நிறுவனங்கள் பாடல்கள் எழுத வாய்ப்பளித்தும் அதனை முற்றிலுமாக தவிர்த்து மேற்கண்ட குடியிருந்த கோயில் திரைப்படத்தையே தனது முதலும் கடைசியுமாக அமைத்துக் கொண்டு ரசிகர்களின் மனதில் என்றும் குடியமர்ந்த பாடலாசிரியர் என்ற நிலையுடன் திரைத்துறையிலிருந்து விடைபெற்றார் அம்மா Roshanara Begum அவர்கள். இதன் பின்னர் காலங்கள் பல உருண்டோடிய நிலையில் மக்கள் திலகம் MGR இன் நூற்றாண்டு விழா உலகெங்கும் கொண்டாடப்பட்ட வேளையில் அவருடைய திரைப்படங்களில் பணியாற்றிய கலைஞர்களை கௌரவிக்கும் பணியில் திரை உலகினரும் ரசிகர்களும் பெரும் முனைப்பு காட்டி வந்த போதுதான் கவிஞர் Roshanara Begum அவர்களையும் விழாவிற்கு அழைத்து சிறப்பிக்க எண்ணியிருந்த வேளையில் அவர் எங்கே வசிக்கிறார், எப்படி இருக்கிறார் என்ற தகவல்கள் துளியும் கிடைக்கப் பெறாமல் இறுதி வரை அக்கனவு கைகூடாமல் போனது.
இதே சூழ்நிலையில் பிரபல இயக்குனர் விஜயராஜ் அவர்கள் இமயத்துடன் என்ற தலைப்பில் டி.எம். சௌந்தரராஜனுடன் ஒரு நேர்காணலை Roshanara Begum நடத்த வேண்டும் என்ற பேராவலில் கோவை முழுவதும் வலைவீசி தேடி பின்னர் ஒரு வழியாக ஒரு சிறிய வீட்டில் தனது குடும்பத்துடன் மிக எளிமையாக திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வருபவரை கண்டுபிடித்து தனது எண்ணத்தை வேண்டுகோளாக முன்வைக்க முதலில் மறுத்த Roshanara Begum அவர்கள் தொடர் வற்புறுத்தலின் பேரில் ஒப்புக்கொண்டு பழம்பெரும் தயாரிப்பு நிறுவனமான கோவை பட்சி ராஜா ஸ்டூடியோவிற்கு வெளியே நடைபெற்ற படப்பிடிப்பில் குங்கும பொட்டின் மங்கலம் பாட்டைப் போல இதுவே தனது முதலும் கடைசியுமான பேட்டி என உறுதி செய்து கொண்டு பேச ஆரம்பித்திருக்கிறார். அப்போதுதான் தான் பாடிய ஹிட் பாடலின் பாடலாசிரியர் இவர்தான் என TMS அவர்களுக்கே தெரிந்திருக்கிறது என்பது சுவாரஸ்ய தகவலாகும். இதில் ஒரு பெரிய சோகம் என்னவெனில், இந்நிகழ்ச்சியின் படப்பிடிப்புகள் முடிவடைந்து இன்று வரை அப்பதிவுகள் வெளியாகவில்லை என்பது வருத்தமே. அவ்வாறு வெளியாகி இருந்தால் குங்கும பொட்டின் மங்கலம் என்ற பாடலின் பாடலாசிரியரான Roshanara Begum அவர்களின் நேர்காணலை கண்டு ரசிகர்கள் மனமகிழ்ந்திருக்க ஒரு வாய்ப்பு உருவாகியிருக்கக்கூடும். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் பலரும் முயன்று Roshanara Begum அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவ்வாய்ப்புகள் இறுதி வரை அமையாமல் தான் போனது என்றே சொல்லலாம். இவ்வாறு கலை உலக தொடர்பையும் சமூக வலைதள பங்களிப்பையும் முற்றிலும் விரும்பாத அம்மா Roshanara Begum அவர்கள் தனது குடும்பத்துடன் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு எங்கிருந்தாலும் அமைதியும் ஆரோக்கியம் மிகுந்த வாழ்வில் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இந்நிகழ்ச்சியின் வாயிலாக அம்மா Roshanara Begum அவர்களை பற்றிய தற்போதைய தகவல்கள் கிடைத்திடும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் ஒரு அற்புத நினைவலைகளோடு சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.